சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் ஒரு புதிய சக்தி மற்றும் உற்சாகம் கொண்டு வர உள்ளது. மனதில் உற்சாகம் அதிகமாக இருக்கும். உங்கள் செயல்கள் மற்றும் முயற்சிகள் விரைவில் பலனை தரும். இது ஒரு துவக்கம் மாதம். அதனால் நீங்கள் எடுத்த ஒவ்வொரு படியும் முக்கியத்துவம் பெறும். வேலை தொடர்பான சிக்கல்கள் சிலருக்கு தோன்றலாம். உங்கள் திறமை, உழைப்பு மற்றும் சிந்தனை மூலம் அவற்றை சமாளிக்க முடியும். தவறான முடிவுகளை தவிர்த்து மிகுந்த கவனத்துடன் செயல்படுவது நல்ல பலன்களை தரும். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். இதை மென்மையாக மற்றும் விவேகமான முறையில் சமாளிப்பது நல்லது. உங்கள் அமைதியான அணுகுமுறை குடும்ப உறவுகளில் சந்தோஷத்தை உருவாக்கும். பணவரவு இன்று சாதகமாக இருக்கும். கடந்த கால செலவுகள் சமாளிக்கப்படுவதால் மன நிறைவு ஏற்படும். எதிர்பாராத இடத்தில் சிறிய தொகை கூட வந்து சேரலாம். இதனால் நீங்கள் நிதி நிர்வாகத்தில் சீரமைப்பு காண்பீர்கள். மாணவர்கள் படிப்பில் கவனமாக இருந்தால் தேர்வுகளில் முன்னேற்றம் காண்பார்கள். படிப்பில் ஒழுங்கும் கட்டுப்பாடும் உள்ளவர்களுக்கு சிறந்த பலன் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்பவர்களுக்கு சிறிய தாமதங்களும் சவால்களும் இருப்பினும் நல்ல முடிவுகள் வரும். புதிய வேலைவாய்ப்புகள் சிலருக்கு கிடைக்கும். தொழிலில் உங்கள் முயற்சி மேலாளர்களால் பாராட்டப்படும். வேலை தொடர்பான புதிய திட்டங்கள் நீங்கள் எதிர்பார்த்த அளவில் வெற்றி தரும். ஆரோக்கியத்தில் சிறிய சோர்வு இருக்கலாம். மன அழுத்தம், தூக்கமின்மை போன்றவை உங்களை பாதிக்கக்கூடும். ஓய்வு, தினசரி நடைபயிற்சி மற்றும் தியானம் மூலம் மன அமைதி பெறலாம். புதிய நண்பர்கள் மற்றும் சமூக உறவுகள் உருவாகும் வாய்ப்பு உள்ளது. பழைய நண்பர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். சமூகத்தில் உங்களின் பெயர் உயரும். நீங்கள் முன்னிலை வகிக்கும் சூழல் உருவாகும். பணத்தில் சவால்கள் வந்தாலும் உங்கள் திறமை மூலம் வெற்றி பெறலாம். சிக்கல்களை எதிர்கொள்ளும் திறன் அதிகரிக்கும். இதனால் நீண்டகால முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் சில சின்ன மனச்சிக்கல்கள் தோன்றலாம். துணிச்சலாக பொறுமையுடன் பேசினால் பிரச்சனைகள் தீரும். உங்கள் உணர்வுகளை சரியாக வெளிப்படுத்துவது உறவை வலுப்படுத்தும். திருமணத்திற்கு எதிர்பார்ப்பவர்கள் சில தாமதங்களை சந்திக்கலாம். இருப்பினும் எதிர்காலம் உங்களுக்காக பணியிடத்தில் சின்ன சவால்கள் வரும். ஆனால் உங்களின் முயற்சி வெற்றியை உண்டாக்கும். மேலாளர்களின் பாராட்டு உங்களை உற்சாகப்படுத்தும். உங்களின் பேச்சு மற்றும் நடத்தை பிறரிடம் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். உறுதியாக தெளிவாக பேசினால் மற்றவர்கள் உங்கள் ஆலோசனையை மதிப்பார்கள். நாளைய திட்டங்களை இன்று ஆராய்ந்து தயாராக இருப்பது நல்லது. பொறுமையுடன் செயல்பட்டால் எதிர்பாராத பலன் கிடைக்கும். குடும்பத்தில் மூத்தோர் உடல்நிலை சிறிது கவலை அளிக்கலாம். அவர்களுக்கு தேவையான பராமரிப்பு மற்றும் அன்பு தர வேண்டும். உங்கள் ஆதரவு அவர்களுக்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தரும். புதிய சொத்துக்கள் அல்லது முதலீடுகள் குறித்த சிந்தனை தோன்றலாம். ஆனால் இன்று அதை நடைமுறைப்படுத்த வேண்டாம். சிறிது ஆராய்ச்சி செய்து பின்னர் செயல்படுவது சிறந்தது. சின்ன சவால்களை சமாளிக்கும் திறன் அதிகமாக இருக்கும். மன உறுதியுடன் செயல்பட்டால் வெற்றி உங்களையே தேடும். எதிர்கால நிகழ்வுகளை முன்கூட்டியே திட்டமிடுவது நல்லது. நல்ல வேலைவாய்ப்புகள் மற்றும் புதிய திட்டங்கள் சிலருக்கு கிடைக்கும். வெளிநாடு தொடர்பான செய்திகள் வரும் வாய்ப்பு உள்ளது.
உங்கள் முயற்சி மற்றும் கற்கை உங்களின் வாழ்க்கையை முன்னேற்றும். சிறந்த முடிவுகளை எடுப்பதில் தயக்கம் காட்டாதீர்கள். மன அமைதி மற்றும் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்கள் மனத்தை அமைதியாக வைத்திருக்கும். சின்ன நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும். பெற்றோருடன் செலவிடும் நேரம் உங்களுக்கு மனநிறைவை தரும். பணியிடத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். உங்கள் முயற்சி மேலாளர்களால் பாராட்டப்படும். புதிய தொடர்புகள் உருவாகும். சமூகத்தில் உங்கள் பெயர் உயரும். உறவுகள் மேம்படும். பணத்தை நிர்வகிக்க சிறிய திட்டமிடல் அவசியம். எதிர்பாராத செலவுகளை தவிர்க்க வேண்டும். உறவுகள் மற்றும் நட்புகள் மேம்படும். பழைய பழுதான கருத்து வேறுபாடுகள் தீரும். உங்கள் முயற்சி, உறுதி மற்றும் திறமை மூலம் எதிர்காலத்தில் பெரிய வெற்றி உண்டாகும். நாளை ஏற்படும் திட்டங்களை இன்று ஆராய்ந்து முன்னெடுப்பது நல்லது. தினசரி நடவடிக்கைகள் சிறந்த பலன்களை தரும். இன்றைய நாள் முடிவில் உங்களுக்கு மன நிம்மதி மற்றும் சந்தோஷம் தரும். சின்ன சவால்கள் கூட உங்கள் வளர்ச்சிக்கே உதவும்.